சோலோவாக வர்றது தான் ஃபஸ்ட் டைம் எனக்கு. எந்த அளவுக்கு இது கரெக்டாக போகணுன்னு எனக்கு தெரியல.
வணக்கம், நான் தான் உங்கள் ரேவந்த். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம எந்த பிளேஸ் எக்ஸ்ப்ளோர் பண்ண போகிறோம்னா, கோழிக்கோடு டிஸ்ட்ரிக்டில் இருக்க thusharagiri waterfallsக்கு தான் போக போகிறோம். வாங்க என் கூட சேர்ந்து டிஜிட்டலாக ட்ராவல் பண்ணலாம். இந்த வீடியோ பார்க்குறவங்க நீங்கள் எங்கே இருந்தாலும் ஃபஸ்ட்டு ஒரு டிக்கெட் போட்டு கேரளாவில் இருக்க கோழிக்கோடு வந்துடுங்க. கோழிக்கோட்டில் இருந்து நம்மளுக்கு பப்ளிக் டிரான்ஸ்போர்ட்டை யூஸ் பண்ணி நம்ம thusharagiri waterfallsஐ ரீச் பண்ணிடலாம். இதே நீங்கள் ஓன் வெஹிக்கிளில் வந்திருந்தால் கவலையே வேண்டாம், டக்குன்னு போயிடலாம். ஆனால் thusharagiri waterfallsக்கு டைமிங் மட்டும்தான் பஸ் இருக்குது. உங்களுக்கு அதை நான் சைடில் மென்ஷன் பண்ணுறேன். இந்த thusharagiri waterfalls கோழிக்கோட்டில் இருந்து கிட்டத்தட்ட ஒரு 50 கிலோமீட்டருக்கு மேலே டிஸ்டன்ஸில் இருக்குது. இதோட ட்ராவலிங் ஹவர்ஸு ஒரு 1.5 மணி நேரம் ஆகும். இப்போ நம்ம போயிட்டுருக்க இந்த thusharagiri waterfalls இந்த கோழிக்கோட்டில் மெயின் டூரிஸ்ட் அட்ராக்ஷனில் இந்த வாட்டர் ஃபால்ஸும் ஒன்றா இருக்குது. கேரளாவில் மட்டும்தான் நம்மளுக்கு ஒரு சைடில் பீச்சாக இருந்தால் கண்டிப்பாக அதுக்கு ஆப்போசிட் சைடில் ஹில் ஸ்டேஷனாக தான் இருக்கும். அப்படி ஹில் ஸ்டேஷனில் என்ன பிளேஸ் இருக்குன்னு சொல்லி கோழிக்கோடில் சர்ச் பண்ண போது தான் இந்த துஷாரகிரின்னு ஒரு மேட்ரு எனக்கு தெரிஞ்சது. அங்கே தான் நான் இங்கே ட்ராவல் பண்ணி போயிட்டுருக்கேன். வீடியோவை கடைசி வரைக்கும் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமெல்லாம் இந்த வாட்டர் ஃபால்ஸை பற்றி தெரியும். வயநாடுக்கு ஒரு பிளான் போடும்போது இந்த துஷாரகிரியும் நீங்கள் உங்கள் லிஸ்ட்டில் ஆட் பண்ணி வச்சுக்கோங்க. ஏன்னா நீங்கள் துஷாரகிரியை தாண்டி தான் வயநாடை ரீச் பண்ணுவீங்க. ஸோ இதையும் உங்களுக்கு ஒரு டூரிஸ்ட் அட்ராக்ஷனாக இருக்கும். ஒரு 1 ஹவர் லாங் ட்ராவலுக்கு அப்புறம் இந்த காட் செக்ஷனை ரீச் பண்ணிட்டோம். இந்த காட் செக்ஷனில் பஸ்ஸில் போகிறதே தனி ஃபீலு. ஆனால் கோழிக்கோட்டில் இருக்க கிளைமேட் வேறு, இந்த துஷாரகிரியில் வர கிளைமேட் வேறு, அப்படியே ஆப்போசிட்டாக இருந்துச்சு.
ஃபைனலி ஒரு 1.5 மணி நேரம் லாங் ட்ராவலுக்கு அப்புறம் thusharagiri waterfalls வந்து ரீச் பண்ணிட்டோம். இந்த thusharagiri waterfallsல பஸ் ஸ்டாப்பில் இருந்து ஒரு 100 மீட்டரில் துஷாரகிரியோட என்ட்ரன்ஸ் வந்துடும். வாங்க போகலாம். வாட்டர் ஃபால்ஸோட விசிட்டிங் டைம் என்னன்னு பார்த்தீங்கன்னா மார்னிங் 8:30 to evening 5 o'clock வரைக்கும். உள்ள என்ட்ரி ஃபீயாக பர் பர்சனுக்கு 40 ருபீஸ் சார்ஜ் பண்ணுறாங்க இந்த பிளேஸில். இந்த பிளேஸில் waterfalls மட்டும் இல்லை, நிறையா பெரிய பெரிய மரங்கள் இருக்குது. ஒவ்வொரு மரத்துலேயும் ஒரு போர்டு வச்சுருப்பாங்க. அந்த மரத்தோட பேர் என்ன யூஸ்ன்னு சொல்லி முன்னாடி டீட்டெயில்டாக ஒரு சின்னதாக ஒரு போர்டு இருக்கும். அதே டைம் இருந்தால் ஃபுல்லாக பார்த்துட்டு போங்க. இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்க இந்த நீரோடையும் வாட்டர் ஃபால்ஸில் இருந்து வெளியே வர நீரோடையும் சேர்ந்து இந்த ரெண்டு நீரோடையும் தான் சாலிப்புலான்னு சொல்லி ஒரு ஆறாக இந்த இடத்துல போயிட்டுருக்கு. மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து உருவாகிற இந்த நீரோடை ரெண்டாக பிரிஞ்சு அதில் ஒன்று thusharagiri waterfallsும் இன்னொன்று சாலிப்புலா ஆறாவும் மாறி வருது. இந்த thusharagiri waterfallsோட டோட்டல் ஹைட்டு எவ்வளோன்னா 75 மீட்டர்ஸ். அதே ஃபீட்டில் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 246 ஃபீட்டாக இருக்குது. நான் வந்த டைமில் வாட்டர் ஃப்ளோ கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுலேயும் நிறைய பேர் குளிச்சுட்டு இருந்தாங்க. ஒரு சில இடத்துல மட்டும்தான் இந்த இடத்துல குளிக்கிற அளவுக்கு ஹைட் இருக்கும். மற்ற இடத்துல எல்லாம் நார்மலாக தான் இருக்கும். இந்த வாட்டர் ஃபால்ஸோட ஹைலைட்டு தண்ணி அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும். ஒரு 1 ஹவருக்கு மேலே இந்த பிளேஸில் டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பிட்டேன். இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி எனக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். என்னோட நெக்ஸ்ட் வீடியோவுக்கு இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங் கைஸ்.